அறுபடை வீட்டில் இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர். கடலை ஓம் என்ற ரீங்காரத்துடன் கரைமோதும் அலைவாய் எனும் திருச்செந்தூர் முருகன் சூரபத்மன் என்ற அசுரனுடன் போரிட்டு வென்ற இடமாகும். சூரபத்மன் தேவர்களையும் இந்திரனையும் அவன் மனைவியையும் சிறை செய்து கொடுமை செய்தான். அவர்களை காப்பாற்ற முருகன் சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றினார். சூரபத்மனுடன் முருகன் போர் புரிந்த இடமே திருச்செந்தூர். அவர் போர் புரிந்த காலம் கார்த்திகை மாதம் சஷ்டி ஆகும். அதனால்தான் கார்த்திகை மாதம் சஷ்டியின் போது விரதமிருந்து முருகனை வழிபடுகின்றனர். போரின் இறுதியில் சூரபத்மன் பெரிய மரமாக நிற்க முருகன் தன் தாய் தந்த சக்திவேலால் மரத்தை பிளந்தார். அதில் ஒரு பாதி மயிலாகவும் மற்றொரு பாதி சேவலாகவும் ஆகியது. மயிலை தன் வாகனமாகவும் சேவலை தன் கொடியாகவும் ஏற்றுக்கொள்கிறார். போரிலே வெற்றி கண்ட பெருமானை தேவர்கள் இத்தலத்திலேதான் பூசித்தனர். சுகபிரம்ம ரிஷி, வெள்ளை யானை இவர்கள் பூசித்து பேறு பெற்ற தலம். இத்திருத்தலத்திற்கு செந்தில் மாநகர் என்றும் திருச்சீரலைவாய் என்றும் பெயர்கள் உண்டு. இத்தலம் ஓயாமல் கடலலைகளால் மோதப்படுவதால் அலைவாய்
திருச்சீரலைவாய் என்று அழைக்கப்படுகிறது.